வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது நமது எஸ்பிஎம் நிறுவனம் வழங்கும் நம்ம வீடு நமது பெருமை. ஆக்சுவலாக என்னதான் சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் ஐம்பது அறுபது லட்சம் கொடுத்து வீட்டு மனை வாங்கி அதில் வீடு கட்டி நம்ம ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் பகுதியில் இருக்கமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தேகம்தாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய மாநகராட்சி, மக்கள் தொகை அதிகமாக கொண்ட சென்னையில் போக்குவரத்து சத்தங்கள் மற்றும் பொல்யூஷன் இது எல்லாமே இருக்கிற ஒரு பகுதியாக தான் சென்னை மாநகராட்சி இருக்குது. ஓகேங்களா? இப்போ சென்னை மாநகராட்சியில் இருக்க போக்குவரத்து வசதிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள், அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான மருத்துவம், இந்த மாதிரி எல்லா வசதிகளையும் கொண்ட மாதிரி சென்னை மாதிரியே ஒரு அழகிய வில்லேஜ் கிராமத்தில் நமக்கு வீட்டு மனை கிடைக்குதுன்னா நம்மளால் வாங்காமல் இருக்க முடியுங்களா? ஆமாங்க, அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம். இந்த மனையோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா நகர். இந்த ரோஜா நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டத்தில் உள்ள வீரகனூரில் பூலாம்பாடி மெயின் ரோட்டில் நம்மளுடைய ரோஜா நகர் அமைந்துள்ளதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்நிலை பேரூராட்சி வீரகனூர் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைங்க. நம்மளோட மொத்த வீட்டு மனைகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வீட்டு மனைகள் இருக்குதுங்க. அதாவது நமது வீட்டு மனையை சுற்றியுள்ள சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீரகனூர் புகழ்பெற்ற சிவன் கோவில், வீரகனூர் தென்கரை மசூதி, மின் நுகர்வோர் அலுவலகம், புகழ்பெற்ற வீரகனூர் மார்க்கெட் சந்தை மற்றும் ஜங்ஷன் பேருந்து நிலையம், அரசு மருத்துவமனை, பேரூராட்சி அலுவலகம், கல்வி நிறுவனங்கள் ராகவேந்திரா, காமராஜர், விவேகானந்தா போன்ற கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளது மற்றும் திருமண மகால் போன்றவை அனைத்தும் நமது மனையை சுற்றியுள்ள சிறப்பு அம்சங்களாக கருதப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சி மெயின் ரோடு நமது வீரகனூரின் நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நமது ரோஜா நகரின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான கம்பி வேலிகள் மற்றும் கேட்டுகள், இருபத்தி நாலு மணி நேரம் சர்வேலன்ஸ் கண்காணிப்பு கேமரா மற்றும் முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதி, கால்வாய் வசதி, தண்ணீர் டேங்குடன் கூடிய நீர், சுத்தமான குடிநீர் வசதி மற்றும் தெருவிளக்குகள் போன்ற அனைத்து பாதுகாப்பு மற்றும் வசதிகளையும் கொண்டது நமது ரோஜா நகருங்க. அது மட்டுமல்லாமல் உங்களின் பட்ஜெட்டிற்கேற்ப நமது வீட்டு மனைகள் விற்பனைக்கு செய்யப்பட உள்ளது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட வீட்டு மனைகள் இருக்குங்க. சேலம் முதல் சென்னை வரை உள்ள பைபாஸில் நமக்கு வீட்டு மனை இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வீட்டு மனை பிடித்திருந்தால் அட்வான்ஸ் பே பண்ணுங்கள். பத்திரப்பதிவு மற்றும் ஒரு கிராம் தங்க நாணயம் நம்ம இலவசமாக பண்ணி தரோங்க உங்களுக்கு. மேலும் மனையை பற்றி விவரங்கள் அறிய மேலே உள்ள எண்ணிற்கு டயல் செய்து. நன்றி, வணக்கம்.
பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே.
ஆதி நீயே என் ஆயுள்.